அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்தியில் உலக செய்திகளையும் தாண்டி நிறைய பரபரப்பான சம்பவங்களை நம்ம பார்த்துடலாம். வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். நேற்று ஐநாவில் ஒரு தீர்மானத்தை போட்டாங்க. அந்த தீர்மானத்தில் என்ன அப்படின்னா, குறிப்பாக ஜாப்ரோசிசியா அணு உலை வந்து இப்போ ரஷ்யா வசம் இருக்குது. அதாவது உக்ரைனில் இருந்தது ரஷ்யா அதுக்கப்புறம் பிடிச்சிக்கிட்டாங்க, இப்போ ரஷ்யா வசம்தாங்கிறது Zaporizhzhia nuclear power plant. Ukraine என்ன கேட்குறாங்கன்னா, அந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை விட்டுட்டு வெளியேறிட்டு எங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போயிட்டே இருக்கணும், அந்த பக்கம் விட்டுருங்க. இப்போதைக்கு அந்த ஜாப்ரோசிசியா அணு உலை மட்டும் எங்களுடைய கண்ட்ரோலில் வேணும். அங்கே இருக்கக்கூடிய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வந்து உக்ரைனுது. ஏன்னா போதிய அளவுக்கான மின்சாரங்கள் இந்த பக்கம் வராதனால ரொம்ப க தடுமாற்றமாக இருக்கிறது. உக்ரைனில் ஒரு ஐம்பது பர்சன்ட் மின்சாரம் தான் இருக்குது. அதுவும் முக்கியமான மின் நிலையங்கள் மீது ரஷ்யா தாக்கல் நடத்துகிறாங்க. அதனால போடுங்க ஒரு ஐநாவில் தீர்மானத்தை அப்படின்னு சொல்ல, ஐநாவை என்ன சொல்லிட்டாங்க, ஆமாப்பா உங்க சொல்றதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, என்ன சொல்ல வரீங்க ரஷ்யா, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, இம்மீடியட்டாக கிளம்பிடுங்க அப்படின்னு சொல்ல, சரி ஓட்டெடுப்பு நடத்திடலான்னு ஓட்டெடுப்பு நடத்துகிறாங்க. தொண்ணூற்றி ஒன்பது நாடுகள் ஃபேவராக ஓட்டு போட்டாங்க. ஆமாம் ஆமாம், ரஷ்யா வெளியே கிளம்புவது நன்றது, அதி உத்தமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்பது நாடுகள் வந்து முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் அந்த ஒன்பது நாடுகள் வந்து ரொம்ப சின்ன சின்ன நாடுகள் தான். ஆனால் இதில் அப்ஸ்டைன் அப்படின்றது என்னன்னா, நாங்கள் இதில் இந்த விவாதத்திலே கலந்துக்க விரும்பல, ஓட்டெடுக்க அளிக்க விரும்பலன்னு சொல்லிட்டு அறுபது நாடுகள் வந்து வெளியேறி இருக்காங்க. ஸோ இதற்கு முன்பு நம்ம ஒரு ஒரு விஷயத்தை நோட் பண்ணோம். இதற்கு முன்பெல்லாம் ரஷ்யாவுக்கு அப்ஸ்டைன் ஆகிறதே ரொம்ப ரேராக இருக்கும். சீனா இன்னும் ஒரு சில நாடுகள், ஏழு நாடுகள் ஒன்பது நாடுகள் தான் இருக்கும். பட் முதல் முறையாக அறுபது நாடுகள் ஒன்றாக இணைந்திருக்கிறது என்பது இது மிகப்பெரிய விஷயம். குறிப்பாக அந்த அறுபது நாடுகளுமே பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகள். Saudi Arabia, China, India, Pakistan, U A E, இன்னும் மற்ற ஐம்பத்தைந்து நாடுகளுக்கு மேலே நாங்கள் அப்சைன் ஆகிறோம், இதில் எனக்கு விருப்பம் இல்லை என்று அர்த்தம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பக்கம் நேட்டோன்ற கூட்டமைப்பை கூட்டி பெரிய அளவுக்கு அவங்க பண்ணும்போது இந்த பக்கம் ஆட்டோமேட்டிக்காக ஆப்போசிட்டில் ஒரு பெரிய அளவுக்கான ஒரு அணி தே திரள் திரள்கிறது அப்படின்றதுக்கான நேற்றைய ஓட்டு ஓட்டுப்பதிவில் ரொம்ப தெளிவாக தெரியுது. ரஷ்யா வாரை நிறுத்த வேண்டும் என்பதற்காக இதே தீர்மானத்தை இதுக்கு முன்னாடி கொண்டு வரும்போது சீனாவும் ரஷ்யாவும் மட்டும் தான் இது பண்ணாங்க. இன்க்ளூடிங் இந்தியா கூட போயிட்டு அந்த சைடு ஓட்டு போட்டிருந்தாங்க, ஏன்னா வாரை நிறுத்த வேண்டும் என்பதற்காக. பட் இப்போ மனநிலை மாறிவிட்டது, இப்போ கால சூழ்நிலை மாறிவிட்டது. ஏன்னா வேண்டுமென்றே இந்த மூன்றாம் உலகத்தை பர்பஸாகவே கொண்டு போகிறாங்க அப்படின்னும் போது சரி நம்மளும் இந்த பக்கம் போடலாமே அப்படின்ற மாதிரியான மேபி மனநிலை மாறி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம அந்த திங்கிங் அந்த தாட் ஆஃப் ப்ராசஸில் போகலாம் நம்ம.
பைடன் அவர்கள் நேற்று ஒரு மிகப்பெரிய ரேலி கூட்டத்தில், பொது கூட்டத்தில் பேச வரும்போது ஒன்று மட்டும் சொல்லிட்டார். இங்கே பாருங்க, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நான் இந்த தேர்தலில் நான் தான் அதிபர் தேர்தல், நான் தான் ஜெயிப்பேன், நான் தான் கலந்துக்குவேன். அதனால அந்த வதந்திகள்லாம் நம்பாதீங்க, நீங்கள் கூட நம்பிடாதீங்க, நான் தான் நிற்பேன். அதில் ஏதோ அதுக்கு வெள்ளை மாளிகை நேற்றே விளக்கம் கொடுத்துட்டாங்க. எனி டைம் நான் வந்து ட்ரம்ப்பை தோக்கடிக்கணுன்ற நினப்பிலேயே இருந்ததுனால நேற்று நேற்றுடைய கூட்டமைப்பில் ட்ரம்ப் அப்படின்னு சொல்லிட்டேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதே போல் அவர் ஜெலன்ஸ்கி ஞாபகத்திலேயே இருக்கிறனால அவரையும் வந்து பிரசிடென்ட்னு சொல்லிட்டேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அந்த நினப்பிலேயே இருக்கிறனால தான், அது பெரிய தவறுலாம் இல்லை. அதை வச்சு நீங்கள் ஃபேக் ப்ரோ ப்ரொபகண்டாவெல்லாம் பரப்பிடாதீங்கன்ற மாதிரி வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அதனால நம்ம எதிர்பார்க்கலாம், இன்னும் சிறப்பான சம்பவங்களை எதிர்பார்க்கலாம். ட்ரம்ப் சாரி எனக்கு பற்றி அதே மாதிரி வருது பைடன் அவர்கள்கிட்ட இருந்து. அதனால தான் நான் சொன்னேன் அது தவறு இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன் நான். சரி, ஓகே. இப்போ மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, இங்கே அது தவறு இல்லை அப்படின்றது நான் வந்து ஃப்ளோவில் பேசிட்டு போகிறேன். பட் பெரிய பெரிய அதிபர்கள்லாம் இல்லை பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப டைமிங் எடுத்துக்குவாங்க பேசுறதுக்கு. இந்த மாதிரி என்ன மாதிரி அப்படி ஃப்ளோவில் அப்படி வரிசையாக கடற்கடன்னு பேச மாட்டாங்க. ஒரு வார்த்தைக்கு இன்னொரு வார்த்தைக்கு நீங்கள் தூங்கி எந்திரிச்சு கொரட்டை விடுற அளவுக்கு பேசுவாங்க. அந்த அளவுக்கு மைக்கை பிடிச்சிட்டாங்கன்னா, தமிழகத்திலே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே இந்த மாதிரி தான் இப்போ பெரும்பாலும் நீங்கள் அரசியல்வாதிகள் அது இல்லாமல் அப்படின்னாலும் பேப்பர் இருக்கும், எழுதி வைப்பாங்க, எழுதி வச்சதை வந்து அப்படியே படிச்சுட்டு பேசுவாங்க. அதனால் அதில் மிஸ்டேக் வந்தது தான் பெரிய பிரச்சனை. நம்ம வந்து ஏதோ உங்ககிட்ட பேசுகிற ஃப்ளோவில் அப்படி வருது, அது பெரிய இஷ்யூ இல்லை. பட் ஒரு அதிபராக இருக்கும்போது அந்த மாதிரியான தவறுகளை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எழுதி வச்சு தானே படிக்கிறீங்க, அதில் எப்படி மிஸ்டேக் வரலாம், அதையே பார்த்து தப்பாக படிக்கிறீங்கன்னா அங்கே தானே நம்மளுக்கு அந்த மைண்ட் டெஸ்ட் தானே பிரச்சனை அப்படின்னு சொல்ல வராங்க. வேற ஒன்றும் இல்லை, அது பெருசாக நம்ம எடுத்துக்க வேண்டாம், நீங்களும் பெருசாக எடுத்துக்காதீங்க. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு போயிடலாம். நம்ம மிடில் ஈஸ்டில் நம்ம நேற்று தான் சொன்னோம். என்ன சொன்னோம்? அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் உள்ள வரப்போகிறது, இனி சம்பவங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். குறிப்பாக செங்கடல் பகுதியில் உத்தரவாதம் கொடுத்து ஒரு கப்பல் அங்கேருந்து இந்த பக்கம் வருது, வாங்க வாங்க நான் இருக்க வாங்க அப்படி அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் உத்தரவாதம் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து சாரி செயில் அப்படின்ற ஒரு கப்பல் ஒன்று. அந்த கப்பல் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த ரெட் சீன் போட்டிருக்கு பார்த்தியா, அந்த சூடான் பக்கத்தில் எரித்திரியாவுக்கு மேலே அங்கேயே ஒரு ட்ரை பண்ணாங்களா, அங்கே சரியாக முடியலையா. டிஜிபோட்டி பக்கத்தில் கல்ஃபா பேடன் பக்கத்தில் வந்தவொடனே என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி ஒரே தாக்கு ஒரே அடி மாதிரி அடிச்சிட்டாங்க ஃபுல்லாக. கிட்டத்தட்ட மூன்றுலேருந்து நாலஞ்சு க்ரூஸ் மிசைல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த க்ரூஸ் மிசைல்ஸ் மூலிமா அமெரிக்கானுடைய சாரி செயில்ஸை வந்து நாங்கள் மூழ்கடித்து விட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சப்போஸ் இந்த நிகழ்வு நடக்கும் பட்சத்தில் அவங்களுடைய கப்பலை வீழ்த்திட்டாங்க. அமெரிக்காவுடைய கப்பல்னால் அது முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குற கப்பல் மாதிரி இதை கொஞ்சம் எடுத்துக்கலாம். பட் இதே வீழ்த்திட்டாங்கன்னா அவ்வளோதான், அமெரிக்காவுக்கு சரியான கோபம் வந்துடும், பயங்கரமான கோபம் வந்துடும். இப்போ இனிமேட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம் நம்ம. என்ன இப்போ இந்த வரைபடத்தில் பாருங்களேன். இந்த வரைபடத்தில் பார்க்கும்போது அமெரிக்கானுடைய போர்க்கப்பல்கள் தற்பொழுதெல்லாம் எங்கே இருக்கிறது என்றால் பத்து பன்னெண்டு இந்த பக்கம் இண்டோ பசிபிக்கில் பாருங்க, இங்கே ரெண்டு இருக்கா. ஒன்று வந்து அந்த ரூஸ்வெல்ட் கப்பல் நம்ம அப்படியே வந்து மத்திய தரைக்கடல் வழியா, மத்திய தரைக்கடல் பாருங்க, செங்கடல் வழியாக வந்துச்சா, அதை நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோமா. அப்புறம் மத்திய தரைக்கடல்லாம் அந்த பகுதியில் ஒரு பதினொன்றுன்ற நம்பர் இருக்கா. அப்புறம் ஒட்டுமொத்த அமெரிக்காவும் இந்த பக்கம் அந்த பக்கம் பிரித்தோம்னா இந்த பக்கம் ஒரு மூணு அந்த பக்கம் ஒரு நாலஞ்சு வச்சுருக்கிறாங்களா. இதுக்கப்புறம் தான் சம்பவம் இருக்கிறது. இந்த மாதிரி அவங்கள சீண்டிட்டாங்களே, இது வந்து என்ன ஆக போதோ தெரியல. ஹவுதிகள் வேற இது எங்களை எங்களின் முதன்மையான வெற்றி, இனி எங்களது இலக்குகள் தொடரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பல விதமான எச்சரிக்கைகளையும் மீறி நீங்கள் வந்துட்டே இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க. நாங்கள் எச்சரிக்கைகள் கொடுத்தோமா இல்லையா? அதை தாண்டி நீங்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாடை எடுத்துக்கொண்டு இந்த கப்பல் இந்த பக்கம் வந்திருந்தால் நாங்கள் விட்டு விடுவோமா என்று ஒரு தாக்குதலை நடத்தி விட்டார்கள். அந்த பிரச்சனையில் பெரிய அந்த ஏரியாவில் மிகப்பெரிய பிரச்சனை மீண்டும் பதட்டம் தொற்றுக்குச்சு. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆப்ரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியன் இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சோமாலி லேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சோமாலி லேண்ட் அப்படின்றத நான் உங்களுக்கு வரைபடத்தில் இது முடிச்சுட்டு இந்த கண்டென்ட் முடிச்சுட்டு காட்டுறேன், அப்போ உங்களுக்கு கிளியராக இருக்கும். அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி எங்களுடைய ஆப்ரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியன் ஒரு சில கப்பல்லாம் வந்து இந்த பக்கம் நிறுத்துவதற்கு நீங்கள் ஏதாவது பர்மிஷன் கொடுக்குறீங்களா அப்படின்னும் போது, இல்லைங்க, எம்னி அவதிகள் பிரச்சனை பண்ணுறாங்க, கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது எங்களுக்கும், அதனால் நீங்கள் நாங்கள் ஏதோ கொஞ்சம் அப்படி இப்படின்னு அரசல் புரசலாக கொஞ்சம் திட்டியாத அமைதியாக போயிட்டுருக்குறோம், நீங்கள் வந்து நாங்கள் உங்களுக்கு உதவி பண்ணுற பேரில் நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக்க விரும்பலை, அதனால் எங்களை விட்டுடுங்க ப்ளீஸ் அப்படின்னு சோமாலியா லேண்டு சொல்லிட்டாங்க. சமீபத்தில் தான் சோமாலியாவிலிருந்து சோமாலியா லேண்டு பிரிஞ்சுது. அதுக்கு சோமாலியா வந்து உத்தரவு பர்மிஷன்லாம் கொடுக்கல, அதே பெரிய பிரச்சனையாக இருக்குது. அந்த சமயத்தில் இது வேறு தேவையில்லாமல் இருக்கும். உடனே சோமாலியாவுக்கு பெரிய அளவுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை ஆகிடுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு லைட்டாக நான் வரைபடத்தில் நான் சொல்லிடுறேன், நான் உங்களுக்கு அப்போ தான் புரியும் உங்களுக்கு. இங்கே சோமாலியா இருக்குது. சோமாலியா ஒரு பாதி பகுதி மேலே கல்ஃப் ஆஃப் ஏடன் இருக்குல்ல, அந்த பகுதி சோமாலியா லேண்டு, அதை தான் பிரிச்சுட்டாங்க. இப்போ இதுலேருந்து அதை சோமாலியா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த வரைபடம் நான் எதுக்காக எடுத்தேன் அப்படின்னா, எத்தோப்பியாவில் இருந்து இந்த டிஜிபோட்டி இருக்கு இல்லையா, டிஜிபோட்டிக்கும் எத்தியோப்பியாவுக்கும் ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒத்து வரல. டிஜிபோட்டி பெரிய துறைமுகம் அது, அந்த இடத்துல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒத்து வராதனால ஒரு சில வார்னிங்லாம் கொடுத்துட்டே இருந்தாங்க. அதனால நிறைய போக்குவரத்து கப்பல், சரக்கு கப்பல் ஏற்றுறது இறக்குறது எல்லாமே அந்த இடத்துல இருந்து கென்யா என்ன பண்ணிட்டாங்க, ஆஃபர் கொடுத்துட்டாங்க. டிஜிபோட்டி நீங்கள் வந்து உங்களுக்கு எத்தோப்பியா ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா நீங்கள் இங்கே வந்து சரக்கு கப்பலை ஏற்றுறது இறக்குறதுல எங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கீழே அந்த மொம்பாசான்றவர்கள் அது பக்கத்தில் இன்னொரு துறைமுகத்தை வந்து நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்க கென்யா.
அதனால கென்யா கொடுக்கறனால அந்த டிஜிபோர்ட்ல இருக்கக்கூடிய நிறைய வாணிபங்கள் எல்லாமே வந்து இந்த பக்கம் ஷிஃப்ட் ஆகிறதா வந்து இப்போ சமீபத்திய செய்தி வந்திருக்கிறது. ஏன்னா அந்த பகுதியில் பிரச்சனை. ஸோ இவ்வளோ பிரச்சனை இருக்குது. டிஜிபோர்ட்லேயும் பிரச்சனை, சோமாலியா லேண்டாவிலையும் வந்து சோமாலியா லேண்ட்னா சோமாலியாவுக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதி அங்கேயும் பிரச்சனைனா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால ஆப்ரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியனில் கொஞ்சம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம ஒரு செய்தியை நம்ம நோ கவனிக்கணும். நம்ம அமெரிக்காவும் சரி இல்லை ஜெர்மனியும் சரி யாராக இருந்தாலும் சரி, கப்பல் தளத்திலிருந்து நிலப்பகுதியை தாக்கி ஒட்டுமொத்தமாக அழிக்கணும் அப்படின்னா ரொம்ப ரிஸ்க். அது இதே நிலைமை தான் சீனாவுக்கும். சீனா வந்து தைவானை பிடிக்கணும்னா என்றைக்கே ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்க ஒட்டுமொத்தமாக தண்ணியிலிருந்து தாக்கல் நடத்தணும், அது வந்து சேஃப் கிடையாது, எப்போனாலும் சேஃப் கிடையாது. அவங்க ப படையை உள்ளே இறக்கிட்டு போய் தாக்கல் நடத்தினாதான். ஏன்னா அவங்க உள்ளே இறக்க முடியாத அளவுக்கு தைவானும் செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதனால தான் இப்போ கூட சீனா என்ன திங்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, எவ்வளோ நாள் இருந்தாலும் தண்ணியிலிருந்து தாக்கல் நடத்தணும்னா ஏதாவது ஒரு வகையில், ஏன்னா கருங்கடல் பகுதியில் ரஷ்யா எந்த அளவுக்கு தடுமாறிட்டு இருக்காங்கன்றது நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். இப்போ ஏன்னா நவீனமாக நிறைய கஷ்டமாயிடுச்சு. இப்போ எமினி ஹவுதிகள் நடத்துகிற தாக்குதல் ஏன் இவங்களால சமாளிக்க முடியாமல் இருக்காங்கன்னா அதுதான் பிரச்சனை. ஸோ தண்ணியிலிருந்து தரைதளத்தில் தாக்குவது என்பது ரொம்ப ரிஸ்க்கு. பாதுகாப்பு கொடுக்கலாம், மீதியெல்லாம் கொடுக்கலாம். அதனால தான் அவங்களே சோமாலியா லேண்டில் இடம் கேட்டு அங்கே ஏதாவது இருந்து தாக்கல் நடத்தலாமா எமினி ஹவுதிகள்ன்ற பிளான்லாம் திட்டத்தில் வகுத்தாங்க. பட் அங்கே ஒப்புதல் கொடுக்கல. இதுதான் எங்கள் பிரச்சனையே எங்க அதுதான். ஸோ அதனால தான் சீனா அவ்வளோ சீக்கிரம் தைவானை தாக்கல் நடத்தினாங்கன்னா சீனாவுக்கு பாதிப்பு அந்த இடத்துல. எந்த எவ்வளோ பெரிய நாடாக இருந்தாலும் சரி, அது நிலத்துல, அதாவது தண்ணியிலிருந்து நிலத்துல தாக்கும் பட்சத்தில் நிறைய ட்ரோன்லாம் இருக்குது. இப்போ வாட்டர் ட்ரோன்ல வந்து நிறைய இருக்குது, காலி பண்ணிடுவாங்க, முடிச்சிருவாங்க கதையை. ஏதாவது ஒன்று ரெண்டு மூணு இழப்புகள் வந்து பெரிய அளவுக்கான இழப்புகளை சந்திக்க வேண்டியது மாதிரி இருக்கும். ஸோ இது நம்மளுக்கு பாடம் வந்து அந்த இடத்துல சீனா உற்று நோக்கிட்டு இருப்பாங்க. அதனால தான் சீனா வந்து நேற்று ஏதோ ஒரு நாலஞ்சு கப்பல் மாதிரி, அது வந்து எப்படின்னா பேரங்கி டேங்க் மாதிரி தண்ணியிலே மிதக்கிற மாதிரி சுட்டு ஏதோ நாங்கள் பயிற்சிகளை மேற்கொள்கிறோம் தைவானுக்கு எதிரான நாலஞ்சு காட்டிட்டா ஒரு பத்து மட்டும் இருந்தாவே தைவானை பிடிச்சிட முடியுமா என்ன? அவ்வளோ சீக்கிரம் முடியாது. அந்த பிரச்சனையும் அங்கே தான் பெரிய அளவுக்கு ஓடிட்டு இருக்கு. பைடன் அவர்கள் பெரிய அளவுக்கான ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துருக்குறாங்க. காசாவை பொறுத்த வரைக்கும் அமைதிக்கான திட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். அதில் பெரிய அளவுக்கு வெற்றியும் கண்டிருக்கிறோம். குறிப்பாக எங்களுடைய அடுத்த திட்டம் என்ன அப்படின்னா, ஐடிஎஃப் கிட்ட வேணா உங்கள் ஃபோர்ஸை நீங்கள் வெளியேற்றிட்டு நாங்கள் இந்த பக்கம் இவங்க கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். யாருக்கிட்டனா அரப் லீக்கு கிட்டேயும் அவங்ககிட்டயும் அவங்களுடைய ஃபோர்ஸ் வந்து உள்ளே இன்வால்வ் பண்ணுற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறோம். அரப் ஃபோர்ஸ் வந்து உள்ளே வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பட் இந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஸோ இவரும் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருக்கிறாரு, அமைதி ஏற்பட்டுரும் அமைதி ஏற்பட்டுரும். நானும் அதை நம்பி ரொம்ப நாளாக அவங்கக்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், அமைதியை வந்துடும் அமைதியை வந்துடும்ட்டு. பட் அது என்ன அங்கே நிகழ்வு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பெல்லாம் அமைதி ஏற்படும்னு சொல்கிறோனோ அப்போ தான் ரொம்ப வெறித்தனமான தாக்குதலாக இருக்கிறது. இரண்டு தரப்புல இருந்து ரொம்ப வெறித்தனமான தாக்குதலாக இருக்கிறது. எப்பெல்லாம் அமைதி ஏற்படல அமைதியாக இருக்கிறாங்களோ அப்பெல்லாம் கூட தாக்குதல் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. அதுதான் நம்மளுக்கும் கொஞ்சம் சொல்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இல்லைன்னா கூட உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்னங்க, நான் பாட்டு சொல் இருக்கிற விஷயத்த அமைதி ஏற்படுன்னு சொல்கிறதுக்கு என்னங்க. பட் சொன்னாவே அடுத்த நாள் தாக்குதல் தாக்கல் நடத்த பெரிய அளவுக்கு கிளம்பிடுறாங்க. அர்ஜென்டினா மிகப்பெரிய முடிவு எடுத்துட்டாங்க. குறிப்பாக சவுத் அமெரிக்காவில் இருக்கிற நாடுகளில், அமெரிக்கா சவுத் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நாடுகளில் முதல் நாடு ஹமாஸ் வந்து ஒரு தீவிரவாத நாடு என்று நாங்கள் முடிவு எடுத்துட்டோம், தீர்மானமாக நிறைவேற்ற போகிறோம். இனி ஹமாஸுக்கான எந்த உதவிகளும் கிடையாது, அவர்களுக்கு எதிரான நடவடிக்கையில் நாங்கள் ஈடுபட போகிறோம் என்று மிலே அவர்கள் எடுத்து விட்டார். இனி ஹமாஸுக்கு கொடுக்க போகிறோம் தொல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார் மிலே அவர்கள். ஸோ மிலே இது மட்டுமே இல்லை, இன்னொரு பெரிய விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. சிலியில் என்ன பண்ணியிருக்காங்க, வெனிசுலானுடைய முன்னாள் எக்ஸ் மிலிட்ரி ஆஃபீஸர், ரொம்ப ஒரு முக்கிய பொறுப்பில், அதாவது இராணுவ புரட்சி ஏற்படுத்த ட்ரை பண்ணார்ன்ற பேரில் அவர் நாடு கடத்திருந்தாங்க. ஐ மீன் சிலிக்கு போயிருந்தார். அந்த சிலியில் போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க, வெனிசுலானுடைய முக்கியமான ஏஜென்ட் என்ன பண்ணிட்டாங்க, படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அந்த எக்ஸ் ஆஃபீஸர் அவர் பேர் வந்து ரோம்லன் ஒஜிடா அவர் பேர். ரோம்லன் ஒஜிடா அவர்களை படுகொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறம் வந்து மிலே அவர்கள் பார்த்தார், இந்த மாதிரியான விஷயங்களை அவர் சகித்து கொள்ள மாட்டார். உலகத்தில் அநியாயங்கள் அக்கிரமங்கள் எங்கு நடக்கிறதோ அங்கே உடனடியாக பொங்கி எழுந்து விடுவார். வெனிசுலானுடைய கம்யூனிஸ்ட் ஏஜென்ட் இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னா எவ்வளவு வெறிபிடித்த வேங்கைகளாக இருப்பார்கள். உடனடியாக உத்தரவிடுங்கள், அவர்களுக்கு குழந்தைகள், அவரோட மனைவிகள் அனைவரும் நம் நாட்டிற்கு வந்து செல்வ குழந்தைகளாக வாழட்டும் அவர்கள், இனி அவர்களுக்கு அங்கே என்ன வேலை என்ற மாதிரி சிலியிலிருந்து நேராக நாடு கடத்தி இங்கே வாங்க, சந்தோஷமா இருங்க, உங்களுக்காகவே அர்ஜென்டினா இருக்கிறது என்ற ஒரு உத்தரவையும் கொடுத்திருக்கிறார். வெனிசுலானாவே அப்படிதான் இருக்கும், கம்யூனிஸ்ட்னாவே அப்படிதான் இருக்குன்ற அளவுக்கு வெறிபிடித்த வேங்கி ஆயிட்டார் அவர். பாரு, அடுத்து மிகப்பெரிய ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா நேட்டோ. நேட்டோ நாடுகள் நம்ம அரசல் புரசலாக சொல்லியிருந்தோம். ஜோர்டனுடைய மன்னர் அப்துல்லா அவர்கள் நேட்டோனுடைய கோரிக்கைக்கு செவிசாய்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அமானில் வந்து டெம்பரரியாக ஒரு பெரிய பிளேஸை ஒதுக்க போகிறாரு நேட்டோவுக்குன்ற மாதிரி சொன்னல. ஸோ மொதல் இடம் மொதல் பிளேஸ் ஒத்துக்கிட்டாங்க. இனி இனி சம்பவம் சம்ம பெரிய அளவுக்கு இருக்கும். ஆஃபீஸ், அதாவது நேட்டோவுக்கான லைசியன் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஹமான்ல நாங்கள் ஒதுக்குறோம். ஸோ ஓப்பன் பண்ண போகிறோம், பெரிய இடங்களை வந்து கொடுக்க போகிறோம். அவங்களுக்கு இல்லாத இடமா நீங்கள் பார்த்து ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு மீதி எங்க கொடுங்க, நான் அந்த நாட்டை ஆண்டுட்டு போறேன்ற அளவுக்கு வந்து அப்துல்லா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இனி சம்பவங்கள் காத்து கொண்டிருக்கிறது. இங்கே வந்து இறங்கிட்டாங்க. இது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தது தான். சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையும் கடைசியில் இந்த நேட்டோ நாடுகள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒட்டுமொத்த நாடையே ரெண்டாக பிரிக்க போகிறாங்க. அது எல்லாம் தெளிவாக தெரியுது. அந்த பக்கம் ஜப்பான்ல இருந்து அந்த சைடு ஒரு கூட்டமைப்பு கொண்டு வந்துட்டாங்க. அதனால தான் நீங்கள் நார்த் கொரியா பாருங்க, சடு கடுமையான கண்டனம், அப்படி கண்ணு இப்படி குத்துற அளவுக்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க இன்னைக்கெல்லாம். அப்படின்னா பார்த்தோம், கண்ணு குத்தி கலக்கிற அளவுக்கான கடும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. அதாவது நேட்டோ நாடுகள் ஆயுதங்கள் கொடுக்கறது, முப்பத்தி ரெண்டு நாடுகள் ஆயுதம் கொடுக்கறதுலாம் லீகலாம், நாங்க ரஷ்யாவுக்கு கொடுக்கறது மட்டும் இல்லீகலா, அநியாயத்தின் வழியா. அதனால இதை நாங்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். யாரை கேட்டு எங்களை இல்லீகல்னு சொல்றீங்க? அந்த மாதிரியான விஷயங்களா வந்து இன்னைக்கு ஒரு எதிர்ப்புமே தெரிவிச்சிருந்தாங்க நேட்டோ நாடுகளோட முடிவுகளுக்கு.
அப்படி இருக்கும் பட்சத்தில் அங்கே தென்கொரியா அங்கெல்லாம் பெரிய அளவுக்கு நேட்டோ ஏசியா நாட்டில் வந்துட்டாங்க. இன்னும் அரபு நாட்டில் தான் பெரிய அளவுக்கு வரல. ஸோ முதல் முறையாக ஜோர்டன் அதுக்கு தனது கதவை ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க. இனி நடக்கக்கூடிய சம்பவங்கள் சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஹமானில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. அங்கே இருக்கக்கூடிய டெம்பரரி பேஸில் ஏற்கனவே ரெசிஸ்டன்ஸ் தொல்லை ரொம்ப அதிகங்க. ஏதாவது ஒரு ரெசிஸ்டன்ஸ் தாக்கல் நடத்த, அதை ஈரான் தான் தாக்கல் நடத்துறாங்கன்னு சொல்ல, ஒட்டுமொத்த நேட்டோ நாடுகளை ஈரானை தாக்குங்கள் செலோ அப்படின்னு சொல்ல, இதற்கு இந்த சம்பவத்துக்காக தான் கொண்டு வந்து வைக்கிறாங்க. இப்போ இதற்கு முன்னாடி என்ன பிரச்சனை அப்படின்னா, தனிப்பட்ட அமெரிக்கா பேஸை அந்த ரெசிஸ்டன்ஸ்லாம் தாக்கல் நடத்துகிறாங்க, அதை அமெரிக்கா மட்டுமே சமாளிக்கணும். நம்மளுக்கு எதுக்கு கூட்டத்தில் கோவிந்தா போட்டு கொண்டு வந்து எல்லாத்தையும் இழுத்து விட்டோம்னா நம்ம மட்டும் சண்டைக்கு போனால் அது பெரிய தப்பு, நம்ம மாட்டிக்குவோம். எப்பவுமே அது காலத்தின் கட்டாயம், உலகத்தில் எழுதி வைக்கப்பட்ட விதி. அமெரிக்கா மட்டும் தனியாக போவாங்கன்னா போகவே மாட்டாங்க, ஒட்டுமொத்த கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு தான் போவாங்க, மொத்த செலவையும் பிரிச்சுப்பாங்க. அதுதான் வேலை. இருக்கிற ஆயுதங்களை அவங்களுக்குள்ளே கொடுத்து எழுதிப்பாங்க, அவ்வளோதான் விஷயம், மற்றபடி ஒன்றும் கிடையாது. அதனால இந்த ஒரு சம்பவத்தை இந்த இடத்துல எதிர்பார்க்குறாங்க. நாளைக்கு கோபம் வந்து ஹவுதிகள் தாக்கல் நடத்தும் போதோ இல்லை ஈரான் ரெசிஸ்டன்ஸ் தாக்கல் நடத்தும் போதோ இந்த நிலைகள் மீது நிச்சயம் நடக்கும். அதில் அதில் நம்ம இதில் எழுதி வச்சுக்கலாம். நாம இன்னும் ஒரு நாலு வருஷம் கழிச்சு, அது இல்லை ஒருவேளை யார் பார்த்தாங்க இன்னும் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு கூட நடக்கலாம். அப்படி நடக்கும்போது ஒட்டுமொத்த நேட்டோ நாடுகளும் இங்கே வந்து தாக்கல் நடத்துவதற்கான ஒரு அச்சாரத்தை போடுகிறார்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இன்னொரு விஷயம் என்னன்னா, அப்படியே நம்ம ரஷ்யா கிட்ட போனோம் அப்படின்னா அங்கே பெரிய ஒரு வெப்ப அலைகளை வீசி கொண்டிருக்கிறது. இப்போ வீரர்கள் ரொம்ப ஃபைட் பண்ணவே முடியல, எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் கட்டி கழட்டி போட்டு ஜெட்டி பனியனோடு தான் நின்றுட்டு இருக்கிறாங்களா நம்ம. அந்த அளவுக்கு ரொம்ப ஹீட் வேவாக, பயங்கரமான ஹீட் வேவாக இருக்கான். ஏன்னா ட்ரெஸ் எல்லாம் இருந்தால் கூட இப்படி க கை கடிச்சு கடிச்சு அந்த பக்கம் தூக்கி போட்டு சண்டை போடுவாங்க. இப்போ ரொம்ப ஹீட்டாக இருக்கிறதுனால இது பெரிய பிரச்சனை. பாருங்களேன், அடித்தா ரொம்ப குளிராக இருக்குது, மைனஸ் பத்து பதினஞ்சு இருபது டிகிரிலாம் போகுது. அப்படியே ரொம்ப ஹீட்டாக இருக்குது. இப்போ அதுவுமே ஹீட்னாலையும் சண்டை போட முடியலன்றாங்க, இதுவரை இல்லாத ஹீட்டுன்றாங்க. அடிக்கடி சும்மா குண்டு வெடிச்சிட்டே இருந்தால் அந்த பகுதியில் மட்டும் என்ன ஆகும், கொஞ்சம் ரிஸ்க் இல்லையா? அதுதான் பிரச்சனை. இன்னொரு விஷயம்னா, ரஷ்யா வந்து டானக்ஸ் பகுதிக்குள்ளே ஒரு பெரிய தாக்கல் நடத்தியிருந்தாங்க. இந்த தாக்குதலில் பதிமூணு பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. முக்கியமான எங்களோட பில்டிங்கை தாக்கல் நடத்திட்டாங்க. தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது உக்ரைன். சரி, இப்போ சீனா என்ன சொல்கிறாங்க? சீனா என்ன சொல்கிறாங்கன்னா, சீனாவுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பார்த்த வரைக்கும் எங்கள் சர்வீஸில் இருக்கிற வரைக்கும் யுனைடெட் ஸ்டேட் மாதிரி ஒரு arrogant and bully of the world, இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் ஒரு சர்வாதிகாரி போக்கில் ஒரு யுத்தத்தை கொண்டு போய் நிறுத்துவதற்கான முதல் இது யாருன்னா அது இவங்க தான் இருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய காரணங்கள் சொல்றாங்க. இப்போதைய நிலைமைக்கு அமெரிக்காவுக்கு யுத்தம் தேவை. ஏன்னா எப்பெல்லாம் அவங்க பொருளாதாரம் சரியுதோ அப்போ யுத்தத்தை கொண்டு வந்து சரி பண்ணுவாங்க. ஏன்னா இன்னைக்கு அமெரிக்காவோட பொருளாதாரம் காலி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட அவங்க வட்டி மட்டுமே ஒன்று புள்ளி மூணு ட்ரில்லியன் பக்கம் கட்டணும். அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி முப்பது மில்லியன் பக்கம் தான் கட்டிட்டு இருந்தாங்க அமெரிக்க டாலர்ல சொல்கிறேன். இன்னைக்கு ஆனால் வட்டி மட்டுமே ஒன்று புள்ளி மூணு ட்ரில்லியன் அவங்க ஜிடிபியோட தாண்டி போயிட்டு இருக்கு. அப்படின்னும் போது இப்போ ஒரு உலக யுத்தத்தை கொண்டு வந்து ஒட்டுமொத்த நிலக உலகத்தையே அமைதியற்ற தன்மையாக்கிட்டு அதுக்கப்புறம் திரும்பி அச்சடிச்சு புதுசாக கொடுத்து அது ஒரு பெரிய திரும்பி தனது பக்கம் சாதகமாக இழுப்பதற்கான அடுத்த திட்டத்தை கூட வகுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நேற்று இருந்து அதான் போயிட்டு இருக்கு. அதுக்கான திட்டத்தை நேட்டோ நாடுகள் ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டு இது பெரிய பெருசாக பேசிட்டு இருக்காங்க மாதிரி சொல்றாங்க. தென்கொரியா வடகொரியா மீது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. லைவ் சேனல்ல ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, இன்னும் வடகொரியா சேனல் உறுதிப்படுத்தலை. அங்கே ஒரு முப்பது குழந்தைங்க தென்கொரியானுடைய டிராமா, இந்த பிடிஎஸ் போன்ற நிறைய விஷயங்களை பார்த்துருக்காங்க. அதனால அவங்க முப்பது பேர் வந்து எல்லாமே பதினேழு வயசுக்குள்ள இருக்கக்கூடியவங்க. அவங்க எல்லாத்தையும் வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. டிஷ்யூ டிஷ்யூ டிஷ்யூன்னு சுட்டுருக்காங்க. ப முப்பது பேர்த்துக்கு மேலே சுட்டிருக்காங்கன்ற தகவலை தென்கொரியா சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரியான நாடு தேவையா? இந்த மாதிரி நாடு இன்னும் உலகத்தில் இருக்கணுமா? பேசாமல் எங்ககிட்டயாவது கொடுத்துட்டு போயிடலாம், இல்லை நாங்களாவது அந்த குழந்தைங்களை பார்த்துப்போம்ல அப்படின்ற மாதிரி தென்கொரியா தனது ஆழ்ந்த வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க தனது செய்தி சேனலில். இன்னும் மற்ற செய்தி சேனலும் ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனல் இந்த வீடியோ நிறைவு பகுதியில் மோடி அவர்கள் வந்து ரஷ்யா போயிட்டு ரஷ்யா போனதுக்கப்புறம் வீரர்களை அனுப்பிடுங்கிற மாதிரி சொன்னாங்கல்ல. கடைசியில் பஞ்சாப்ல இருக்கக்கூடிய வீரர்கள் என்ன சொல்றாங்க, நகி நகி நான் இந்தியாவுக்கு நகி ஹே, நான் இந்தியாவுக்கு இதெல்லாம் திரும்பி போக மாட்டேன், எங்களை முன்களத்தில் அனுப்புங்க, நாங்கள் சண்டை போடுறாங்க, நாங்கள் தான் விருப்பப்பட்டு வந்தோம், நாங்கள் சண்டை போடுவோம்னு அவங்க சொல்கிறாங்க. இங்கே கம்பல்சரி அப்படிலாம் இல்லை, இந்தியாவுடைய உத்தரவு இல்லாமல் அவங்க போய் சண்டை போடக்கூடாதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா தனிப்பட்ட விருப்பத்தில் ஒரு நாட்டோட இன்னொரு நாடு அக்ரிமெண்ட் இல்லாமல் போகக்கூடாது, அது நாட்டுக்கு நாட்டு பிரச்சனை ஆகிடும். அதனால நீங்கள் வந்துடுங்கன்றாங்க. இருந்தாலும் பஞ்சாப்ல இருக்கக்கூடிய நிறைய மக்கள் அங்கே போயிட்டு கலந்துக்கிட்டாங்களே, அவங்க வந்து நான் வரமாட்டேன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்தியாவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து மீதி ரெண்டு கொடுக்குறேன்ட்டாங்க. ஏன்னா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்ம கிட்டத்தட்ட நாலு வாங்கிட்டோம், மொத்தம் ஆறு ஒப்பந்தம் போட்டிருந்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போடப்பட்ட ஒப்பந்தத்தில் கிட்டத்தட்ட நாலு கொடுத்தாங்க, மீதி ரெண்டு பெண்டிங்காக இருந்தது. ரெண்டு வந்து இந்த இயர் எண்டுக்குள்ளே வர மாதிரி இருந்தது. பட் ரஷ்யா உக்ரைன் வாரனால அங்கே தேவைப்படுறதுனால நாங்கள் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து கொடுத்துறோன்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக ஒரே ஒரு செய்தியோடு முடிச்சிடலாம். தொடர்ந்து பத்திரிகைகள் டிவிபி வேர்ல்டு அப்படின்றவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த குழந்தைகள் இருக்கக்கூடிய மருத்துவமனை மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் தாக்குதல் நடத்தின நபரே வந்து அப்படியே மனசு வெதும்பி போய் தினம் அப்படியே ரெண்டு மூணு நாளாக அழுந்து அழுந்து சாப்பிடாம ஒரு சில உளவு தகவல்களை உக்ரைன் கிட்ட கொடுத்துட்டாங்களாம். ஆமாம் ஆமாம், நாங்கள் தான் தாக்கல் நடத்தணும், அவங்க இல்லைன்னு சொன்னால் கூட நீங்கள் விட்டுறாதீங்க, நான் உங்களுக்கு ஆதாரம்லாம் கொடுக்குறேன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்களாம் உக்ரைன் கிட்ட. அதனால உக்ரைன் வந்து ரொம்ப குஷியாக்குறாங்க. அந்த தகவலையும் சொல்லிட்டாங்க. இல்லை இந்த தகவலை சொல்கிறீங்கன்னா அவர் ஈஸியாக ரஷ்யா கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா? அதாவது ஒரு செய்தியை ஃபே ஃபேக்காக எப்படி ஃப்ரேம் பண்ணலான்றதுக்கான இது ஒரு செய்தி. ஒரு உலக மீடியாவாக இருக்கிறாங்க, இந்த அளவுக்கான செய்திகளை இறங்கி ஃபேக்காக மக்களை நம்ப வைப்பாங்களா? என்னப்பா நம்ம லோக்கல் அரசியலோட ரொம்ப மோசமாக இருக்கீங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். ஸோ இன்றைக்கு ஒரு தகவலை ஓரளவு கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் சேனல். நன்றி, வணக்கம்.